மத்தேயு 14:31. உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கு ஆண்டவராகிய இயேசு கடலின் மேல் நடந்து வந்ததை பார்த்ததும் அவர் என்று அறியாமல் ஆவேசம் என்று சொல்லி அங்கிருந்த சீஷர்கள் பயந்தார்கள். அப்பொழுது பேதுரு அவர்தான் இயேசுவா என்று சோதிக்கும்படியாக கடலின் மேல் தானும் நடக்க வேண்டும் என்று இயேசுவிடம் வேண்டினார். இயேசுவும் பேதுருவை தன்னிடம் வரச் சொல்லிவிட்டார். ஆனாலும் பேதுருவின் அவிசுவாசம் அவரை தண்ணீரில் அமிழ்ந்து போகச் செய்தது. அப்பொழுது இயேசு பேதுருவின் கையை பிடித்து தூக்கினார். இங்கு கர்த்தராகிய இயேசுவின் அன்பு எவ்வளவு அற்புதமானது என்பதை பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு முன்பாக அநேக அற்புத அதிசயங்களை செய்திருந்த போதிலும் அவர்கள் அவிசுவாசிகளாகவும் சந்தேகப்படுகின்றவர்களாகவுமே இருந்தார்கள். இருப்பினும் இயேசு கிறிஸ்து அவர்களை ஒருபோதும் கைவிடவில்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு நமக்கும் இப்படிப்பட்டதான செயலையே செய்திருக்கிறார். பாவம், சாபம், வியாதி, துன்பம் போன்றவற்றில் நாம் அமிழ்ந்து போகாதபடி அவர் தமது கரத்தை நீட்டி நம்மை பிடித்திருக்கிறார். அதனால்தான் இன்று நாம் அவருடைய பிள்ளையாக இருக்கின்றோம். பேதுரு அவிசுவாசமும் பயமும் நிறைந்தவராக நடக்க முற்பட்ட போது தோல்வி அடைந்தார். அதுவே இயேசு கிறிஸ்து பேதுருவின் கரத்தை பிடித்த பின்பு வெற்றி நடை போட முடிந்தது. எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய துன்பங்களின் மத்தியில் தேவனாகிய கர்த்தரை சந்தேகப்படாமல் அவர் நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு இருப்போமானால் நாமும் வெற்றி பெற்றவர்களாய் இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.